துவாபர யுகம் எனும் மூன்றாவது யுகம் இப்பொழுது நடக்கிறது. இந்த மூன்றாவது யுகத்தில் அந்த லோகமூர்த்தியான நரநாராயணன் தனது ஒன்பதாவது அவதாரமான கிருஷ்ணாவதாரம் கொண்டு இந்த நாடகத்தை நடத்துகிறார். அவரை போய் கேட்க முடியுமா இந்த நாடகத்தை ஏன் நடத்துகிறார் என்று?
ஆஹா, எல்லாம் அறிந்த ஏந்தலே சகாதேவா, இந்த மடையனுக்கு விடையளித்து விளக்கம் கூறிய வேந்தே, நான் வருகிறேன்.
சென்று வாருங்கள்.
அண்ணா, எல்லோரும் சபையில் வந்து கூடியிருக்கிறார்கள். நாம் எல்லோரும் சந்தோஷமாக இருக்கும் இந்த நேரத்தில் எனக்கு ஒரு ஆசை ஏற்பட்டிருக்கிறது. அது என்னவென்றால், கள்ளன், கபடு, சூது, வாது ஒன்றும் அறியாத என் மாமா சகுனியும் நீங்களும் சேர்ந்து சொக்கட்டான் ஆட வேண்டும். நாங்கள் எல்லோரும் இதை கண்டு களிக்க வேண்டும்.
துரியோதனா, சூதாடுவதே குற்றம், அதிலும் வஞ்சனையாக ஆடுவது பெரும் குற்றம். சத்திரியர் ஒருவரை ஒருவர் வெல்வதும் பராக்கிரமத்தாலே அன்றி சூதினால் வெல்வது தர்மம் அன்றும் இராஜ நீதியிலும் சூது மிகவும் கொடியதென்று கூறப்பட்டு உள்ளன. ஆகையினால் இது வேண்டாம்.
அண்ணா, நாம் பொழுதுபோக்கிற்காகத்தான் ஆடுகிறோமே தவிர, ஆகையால் நீங்கள் இருவரும் மனஸ்தாபமில்லாமல் ஆடுங்கள்.
வேண்டாம் துரியோதனா, நான் விளையாட்டுக்காக ஆடினாலும் என்னுடன் ஆட வரும் சகுனி வஞ்சனையாகவே ஆடுவோம். இதனால் விவீரம் ஏற்படும். வேண்டாம்.
தர்மராஜனே, உலகத்தில் சிநேகிதத்தினால் லாபமும் ஏற்படலாம், நஷ்டமும் ஏற்படலாம். சிநேகிதத்தை பரிபாலனம் செய்ய வேண்டும். அப்படிப்பட்ட நேசமுடையவன் ஒருவரோடு ஒருவர் சூதாடலாம். இப்போது நீர் உரைப்பதை பார்த்தால் எங்களை மோசக்காரர் என்றும், இவர்களோடு சூதாடினால் நாம் தோற்று விடுவோம், அதனால் பொருள் சேதம் ஏற்படும் என்று நீர் பயப்படுவதாக தோன்றுகிறது. அப்படி இருந்தால் ஆட வேண்டாம். ஆட வந்தால் சரியாய் ஆடி தீர வேண்டும். அதிலும் பந்தயம் வைக்காமல் ஆடுவது அவ்வளவு நல்லதல்ல. ஆடும் பொழுது வெற்றியும் தோல்வியும் ஒருவனது பங்கல்ல, இருவருக்குமே இரண்டும் ஏற்படும். இவ்வித நடத்தி உமக்கு மனம் இருந்தால் ஆட வாரும், இல்லாவிட்டால் வேண்டாம்.
சகுனி ராஜனே, எந்த நீதியை எடுத்து கூறினாலும் இப்போதைக்கு நீங்கள் இருப்பதாக இல்லை. ம், எல்லாம் அவர் செயல். இவ்விடத்தில் நான் யாரோடு சூதாட வேண்டும்? யார் பந்தயம் வைப்பவர்கள்?
அண்ணா, தனங்களிலும் ரத்தனங்களிலும் எது வேண்டுமோ அதை நான் பந்தயமாக வைக்கிறேன்.
அப்பா துரியோதனா, ஒருவன் பந்தயம் வைக்கிறதும் ஒருவன் ஆடுகிறதும் தர்மம் அல்ல. ஒருவனுக்காக மற்றொருவன் ஆடக்கூடாது. நீயே பந்தயம் வை, நீயே ஆடு.
அண்ணா, எனக்கு வேடிக்கை பார்க்கத்தான் இச்சையே அன்றி ஆட்டத்தில் பிரவேசிக்க ஆசையில்லை. ஆகையால் நீங்கள் இருவருமே ஆடுங்கள்.
சரி, உன் பிரியமே என் சந்தோஷம். துரியோதனா, எனக்கு அநேக ரத்தின வகைகளும் சொர்ண வகைகளும் கணக்கில்லாமலே இருக்கின்றன. அவைகளை அனைத்தையும் நான் பந்தயமாக வைக்கிறேன். நீ என்ன வைக்கிறாய் சொல்.
அண்ணா, எனக்கும் ஏராளமான பொருள் கூட்டங்களும் ரத்தின குப்பைகளும் குவிந்து கிடக்கின்றன. பொருள் செல்வம் உடையவர்களில் நானே சிறந்தவன். அவைகளை எல்லாம் நான் பந்தயமாக வைக்கிறேன்.
சரி, ஆகட்டும்.
சபையில் இருக்கும் பெரியோர்களே, நான் துரியோதனனுக்காக ஆடுகிறேன். என்னோடு தர்மபுத்திரர் ஆடுகிறார். எங்கள் இருவராலும் சில பந்தயங்கள் வைக்கப்படுகின்றன. என் கையில் உள்ள பாட்சிகளை யான் எந்த விருத்தம் வேண்டும் என்று உருட்டுகிறேனோ அந்த விருத்தம் விழுந்து நான் ஆடுவேனே ஆனால் நான் ஜெயித்தவன், இல்லாவிட்டால் தோற்றவன். தோற்றவன் வைத்திருக்கும் பந்தயங்களை ஜெயித்தவன் எடுத்துக்கொள்ள வேண்டியது. இதை உங்கள் யாவருக்கும் தெரிவித்துக் கொள்கிறேன். இனி ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன். தர்மபூபதியே, இப்போது எது வேண்டும் தங்களுக்கு?
ம், ஆறு ஓடுங்கள்.
ராஜனே, இதோ நீர் கேட்ட ஆறு என்ற எண்ணை போட்டுவிட்டு நீர் கட்டிய பந்தயத்தை அற்றியின்றி பெற்றுவிட்டேன்.
இன்னும் உள்ள அநேக பொற்பாத்திரம், வெள்ளி பாத்திரம், அட்டிகை, அணிகலம், ரத்தின கம்பளம் இவைகளை அனைத்தையும் பந்தயமாக வைக்கிறேன்.
சந்தோஷம் தர்மரே. இப்போது எது வேண்டும் உங்களுக்கு?
ம், ஒன்பது வேண்டும்.
இதோ உருட்டி விட்டேன் ஒன்பதை, ஜெயித்து விட்டேன் உனது பந்தயங்களை.
ஆகட்டும் சகுனி, இப்பொழுதே எனது குதிரைகள், யானைகள், தேர்கள் அனைத்தையும் பந்தயமாக வைக்கிறேன். ஆட்டத்தை துவக்குங்கள்.
அப்படியா? இப்போது எது வேண்டும் தங்களுக்கு?
எட்டு வேண்டும்.
இதோ அந்த நாலிரண்டு எண்ணெய் நயமுடன் போட்டுவிட்டு நீர் கட்டிய பந்தயத்தை அற்றியின்றி பெற்றுவிட்டேன்.
ஆகட்டும் சகுனி, இப்பொழுதே நான் ஆண்டு வந்த நாட்டையும் அதில் உள்ள பொருட்கள் அனைத்தையும் பந்தயமாக வைக்கிறேன். ஆடு உன் ஆட்டத்தை. ஓடு ஐந்து என்ற எண்ணெய்.
<laughs> ராஜனே, நீர் கேட்ட ஐந்து என்ற அந்த பஞ்சபூத எண்ணெய் இதோ போட்டு விட்டேன். நீர் ஆண்டு வந்த ராஜ்யத்தை மீட்டு போகாமல் பெற்று விட்டேன்.
சகுனி, இதோ என் இளைய தம்பிகளான நகுலன், சகாதேவன் இருவரையும் பந்தயமாக வைக்கிறேன். உருட்டு உன் பகடையை. ஓடு ஏழு என்ற எண்ணெய்.
இதுவும் நல்லதுதான் தர்மா. இதோ போட்டு விட்டேன் ஏழு என்ற எண்ணெய். இணைபிரியா தம்பிமார்கள் இருவரையும் வென்று விட்டேன். ஏன் தர்மா மௌனம் சாதிக்கிறாய்? இன்னும் உன் தம்பிமார்கள் இருவர் இருக்கிறார்களே. ஓஹோ, அவர்கள் உன் நிபந்தனைக்கு கீழ்ப்படிய மாட்டார்கள் என்று யோசிக்கிறாயா?
என்ன இருந்தாலும் இளைய தம்பிமார்களான நகுலன் சகாதேவன் இருவரும் மாற்றான் தாய் பிள்ளைகள் தானே. அதனால் வைத்து ஆடிவிட்டார். இப்போது இருக்கும் தம்பிமார்கள் தன் உடன் பிறந்தவர்களாயிற்று. அவர்களை வைத்து ஆட அண்ணா தர்மருக்கு மனு வருமோ?
துரியோதனா, உன் சூழ்ச்சி பலித்து விட்டதே என்று மகிழ்ச்சி அடையாதே. சகுனி, அர்ஜுனன் வில்லெடுத்தால் வையகமே நடுங்கும். பீமன் கதை எடுத்தால் இந்த அண்டமே ஒடுங்கும். அப்படிப்பட்ட பலசாலிகளான என் தம்பிமார் இருவரையும் இதோ பணயம் வைத்தேன். உருட்டு உன் பகடையை.
ஆகட்டும் தர்மராஜா, இதோ இப்போதே ஆட்டத்தை ஆரம்பிக்கிறேன். எது வேண்டும் தங்களுக்கு?
நான்கு வேண்டும்.
இதோ போட்டுவிட்டேன் நாலு என்ற எண்ணை உன் பலமுள்ள தம்பிமார்கள் இருவரையும் வென்றுவிட்டேன். இனி உன்னை தவிர பந்தயம் வைக்க ஒன்றுமில்லை அல்லவா?
சகுனி, இதோ என்னையே பந்தயமாக பணயம் வைத்தேன். ஆடு உன் ஆட்டத்தை, போடு பத்து என்ற எண்ணெய்.
இதோ ராஜனே, நீர் கேட்ட பத்து என்னும் அந்த பாங்கான எண்ணை போட்டுவிட்டு பாராளும் வேந்தனை பகடையிலே வென்றுவிட்டு பலமுள்ள பாண்டவர்களை களம்புக விடாமல் பகடையிலே வென்று காணிக்கையாக்கி விட்டேன் துரியோதனனுக்கு.
மாமா, இந்த மாநிலத்தையே எனக்கு காணிக்கையாக அளித்த உங்களை எப்படி பாராட்டுவதென்றே புரியவில்லை.
இல்லை துரியோதனா, இன்னொரு விலை மதிக்க முடியாத பொருள் உன் அண்ணா தர்மரிடம் இருப்பதை மறந்து விட்டாயா?
என்ன மாமா அது?
தெரியவில்லையா துரியோதனா? பாண்டவர் பத்தினி பாஞ்சாலி.
ஓ ஓ ஆமாமா, செல்வ பெருக்கால் சொர்க்கம் இருப்பதை மறந்தே போய்விட்டு இருந்து என்ன மாமா செய்வது? அந்த பாஞ்சாலியை பகடையிலே பந்தயம் வைக்க அண்ணா தர்மருக்கு மனம் வருமோ? அப்படியே வைத்தாலும் அவளுக்கு பணிய வேண்டுமே.
துரியோதனா, உன் என் விதி என்னும் விளையாட்டை சதி என்னும் சாக்கடையிலே தள்ளிவிட்டு உல்லாசப்படுகிறீர்களா? என்ன செய்வது? எல்லாம் விதியின் செயல். சகுனி, இதோ அச்சம், ஞானம், மடம், பயிர்ப்பு என்னும் அத்தனைக்கும் முத்தான பாண்டவரின் சொத்தான அந்த பஞ்சவரணக்கிளி பாஞ்சாலியை பகடையிலே பந்தயமாக வைக்கிறேன்.
உன் நாடகத்தை அந்த உத்தமிக்கு ஒன்று என்ற எண்ணை போடும்.
தர்மபூபதியே, நீர் கேட்ட ஒன்றே என்ற நன்றான எண்ணெய் இதோ போட்டு விட்டேன், வென்று விட்டேன் அந்த பஞ்சவர்ண கிளி பாஞ்சாலி. துரியோதனா, அந்த எட்டாதகனியை தட்டாமல் பறித்து உனக்கு தானம் கொடுத்து விட்டு அத்தாயா, எப்படி என் வெற்றி?
வெற்றி, மகத்தான வெற்றி. ஆமா, இனிமேல் இந்த உலகம் முழுவதும் எனக்கே சொந்தம். தம்பி துச்சாதனா, மாமா எனக்கு காணிக்காக அளித்த அந்த கனியை இந்த கொலு மண்டபத்திற்கு கொண்டு வா.
அண்ணா, அண்ணா, தங்களை ஏளனம் செய்த அந்த எழிலரசி பாண்டவர் பத்தினி இப்பொழுது நமக்கு சொந்தமாகிவிட்டார். சாரதி, இப்பொழுதே சென்று அவளை இங்கு இழுத்தவா.
சாரதி, நெல். துரியோதனா, இதுவரை உலகிலே யாரும் செய்யாத கொடிய பாவத்தை செய்ய துணிந்து விட்டாய். இதனால் உனக்கு பெரிய கேடு வந்து சேரும். பலமுள்ள பாண்டவர்களை பணிந்து விட்டார்களே என்று துணிந்து விட்டாயா? அவர்கள் பணிந்து நிற்பது உம்மை கண்டு அஞ்சி அல்ல, அண்ணனை வைத்து சூதாடி தோற்று விட்டாரே என்று எண்ணி அண்ணனை ஆணைய மறுக்க முடியாமல் அப்படி இருக்கிறார்கள்.
சித்தப்பா, தாங்கள் எல்லாவற்றையும் கற்று உணர்ந்தவர் என்பது எனக்கு தெரியும். எங்களுக்கு ஏற்பட்டுள்ள செல்வத்தையும் செருக்கையும் கண்ட உன்னால் சகிக்க முடியவில்லை. சாரதி, இனியும் தவிக்காதே. இந்த வீரன் விதுரனின் சொல்லை கேளாதே. உடனே சென்று அவளை பற்றி இழுத்து வா.
துரியோதனா, உன் கொடுமைக்கு ஒரு முடிவே இல்லையா? அத்து மீறிய உன் செயலுக்கு ஒரு அளவே இல்லையா? கெடுவான் கேடு நினைப்பான் என்பது சரியாகவே போய்விட்டது. சொல் பேச்சை கேட்டு உன் செல்வாக்கை இழப்பாய் என்பதில் சந்தேகமே இல்லை. பாஞ்சாலி ஒரு பாவம் அறியாதவன், அவளை பங்கப்படுத்த நினைப்பது பாவம்.
பாஞ்சாலி ஒரு பாவமும் அறியாதவளாக இருக்கலாம் தாத்தா. என்ன செய்வது? அவளை பந்தயமாக வைத்தாடி பகடையிலே தோற்று விட்டாரே அண்ணா. இனிமே அவள் சொந்தமல்லவா?
துரியோதனா, துரோபதை உனக்கு எந்த விதத்திலும் சொந்தம் அல்ல. சொல்கிறேன் கேள். தருமன் சூதாட்டத்திலே எல்லா செல்வங்களையும் துறந்து தம்பிமார் நால்வரையும் வைத்து ஆடி தோற்று கடைசியில் தன்னையும் வைத்து ஆடி தோற்று விடுகிறார். தன்னையே தோற்றுவிட்ட தருமனுக்கு துரோபதியை வைத்து ஆட உரிமை இல்லை. அப்படியே ஆடிருந்தாலும் அதற்கு அவன் கட்டுப்பட தேவையில்லை.
தாத்தா, மாற்றான் மனைவி. தாத்தா, பந்தயமாக வைக்கப்பட்ட ஒரு பொருள் சந்தையில விற்கப்படும் சாமானுக்கு சமம். அதை யார் வேண்டுமானாலும் வாங்கலாம், எப்படி வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம். இதை அறிந்த தாங்களும் மாற்றான் மனைவி என்று மன்றாடுவது முறையாகுமா? இழுத்து வாங்க. பாஞ்சாலம் பெற்றெடுத்த பைங்கிலேயே வந்து விட்டாயா? இன்னும் என்ன வெட்கம்? வா வா வா, வந்து என் தொடை மீது அமரு.
அடே துரியோதனா, மாற்றான் மனைவி என்று எண்ணாமல் கூசாமல் கூப்பிட்டு உன் துணை மீது அமரச் சொல்கிறாயே துஷ்டனை, என்ன துணிச்சல் உனக்கு?
மாற்றான் மனைவி பகடையிலே தோற்றான் மனைவி. தாத்தா, பகடையிலே பந்தயமாக வைக்கப்பட்ட ஒரு பொருள் சந்தையிலே விற்கப்படும் சாமானுக்கு சமம். அதை யார் வேண்டுமானாலும் வாங்கலாம், எப்படி வேண்டுமானாலும் அனுபவிக்கலாம். இதை அறிந்த தாங்களும் மாற்றார் மனைவி என்று முறையிடுவது மறந்தாகும். தரதி, அவளை இழுத்து வந்து என் துணை மீது அமர்த்து. தம்பி துச்சாதனா, இந்த சாரதி பீமனை கண்டு பயந்து விட்டார். நீ யாருக்கும் பயப்படாத அஞ்சா நெஞ்சன் என்பது எனக்கு தெரியும். அவளை இழுத்து வந்து என் துணை மீது அமர்த்து.
ஆகட்டும் அண்ணா.
அடியே துரோகனா, என்ன தலை குனிந்து நிற்கிறாய்? உனக்கு மானமோ? நீ என்னை கண்டு வெட்கப்பட வேண்டாம். நீ எங்களால் செவிக்கப்பட்டவன், ஆகையினால் எங்களுக்கு நீ தாசியாகிவிட்டாய். உடனே துரியோதன மகாராஜனை பணிந்து அவர் தொடை மீது அமர்.
ஐயோ ஐயோ மாமா, சிந்து நாட்டு மகாராஜாவே, தாங்கள் இருக்கும் போது எனக்கு இந்த தண்டனையா? என்னை காப்பாற்றுங்கள்.
ஐவரையும் புணரும் அபிசாரியே, உனக்கு மானம் என்ன, ஈனம் என்ன, வெட்கம் என்ன? ஏ எம்பேச்ச தள்ளிவிட்டு ஓடுகிறாய்? ஓடாத நில். எங்கள் வெள்ளாட்டி ஆகிய உன்னை இழுத்துக் கொண்டு போய் எங்கள் இஷ்டமான படியாக செய்வோம். வாரீங்க.
ஐயோ, இந்த சபையில் காப்பாற்றுவதற்கு யாரும் இல்லையா? விடு என்னை. ஐயோ, என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். அர்ஜுனா, என்னை காப்பாற்றுங்கள். பீமன், என்னை காப்பாற்றுங்கள். தர்மன், என்னை காப்பாற்றுங்கள். யாருமே இல்லையா? யாருமே இல்லையா இந்த சபையில் என்னை காப்பாற்றுவதற்கு?
அடியே துரோகனா, உன்னை கட்டி எடுத்த கணவன்மார்களும் ஐவர்களும் கை கட்டி தலை குனிந்து நிற்கின்ற போது உன்னை காப்பாற்ற யார் வருவார்கள்? இனி நான் உன்னை சும்மா விட போவதில்லை.
ஆண்டவனே, ஐயோ ஆண்டவனே, இது என்ன நியாயம்? இது என்ன அநியாயம்? என்னை காப்பாற்றுங்கள். நீங்கெல்லாம் பெரியவர்கள் தானா? ஆண்டவனே,
அடே துச்சாதனா, முதுகெலும்பில்லாத பயலே, இனியும் தொட்டாயானால் உன் கை கால் அத்தனையும் சேர்த்து வைத்து ஒன்றாக நொறுக்கி விடுவேன்.
துச்சோதனா, அவள் உன் சொல்லுக்கு ஒத்து வர மாட்டாள். அந்த தோகை மயிலின் துயிலை உரித்து விடு. அவள் அங்கத்தில் உள்ள ஆடைகளை அனைத்தையும் களைந்து விடு. இந்த மன்றத்திலே அவளை திறந்த மேடையாக்கி.
அடியே, ஐவர்களுக்கு மனைவியாகிய அழியாத பத்தினியே, உன் அங்கத்தில் உள்ள ஆடைகளை அத்தனையும் கலைந்து உன் அழகை இந்த மன்றத்தில் மத்தியிலே வெட்ட வெளிச்சமாக்குகின்றேன் பா.
ஐயோ வேண்டாம், என்னை காப்பாற்றுங்கள், என்னை காப்பாற்றுங்கள். கிருஷ்ணா, கிருஷ்ணா.